Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல சக்திவேலு பிளான் பண்ணி raajiயோட அம்மாவோட அண்ணனை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துட்டாப்ல. எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அவங்க அண்ணனை அழைச்சிக்கிட்டு வந்து சாப்பாடுலாம் போட்டு வீட்டில் ஏதாச்சும் கஷ்டமா, தொழிலில் ஏதாச்சும் நஷ்டமா அப்படின்னு முது முதுவா கேட்டு, எங்க கிட்ட கேட்டா நாங்க ஏதாச்சும் பண உதவி பண்ணியிருப்போம்ல, அதை விட்டு எதுக்காக அண்ணியோட நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, நகையெல்லாம் கொடுத்துருங்க, நாங்க வேணா பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே raajiயோட அம்மாவோட அண்ணனுக்கு பயங்கரமா கோபம் வந்து, உங்ககிட்ட இருந்து நான் எதுக்காக நகை காசெல்லாம் வாங்கணும், இது நாள் வரைக்கும் என் தங்கச்சியை கட்டி கொடுத்ததுல இருந்து ஒரு அஞ்சு பைசா கூட உங்ககிட்ட இருந்து நான் வாங்கினதில்ல, உங்களுக்கு வேணும்னா நான் எல்லா முறையுமே எல்லா இதுவுமே செஞ்சிருக்கேன், ஆனா உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு அஞ்சு பைசா கூட வேணாம், என்னை என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு பயங்கர கோவமா சண்டை போட்டுட்டு பாதி சாப்பாட்லயே ஏந்திரிச்சு போயிடுறாப்ல. ஸோ இப்ப சக்திவேல் நினைச்சது வந்து பாத்தீங்கன்னா நடந்துருச்சு இல்லையா? அப்ப நகை எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு raajiயோட அம்மாவை பிடிச்சி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலயும் குறிப்பா முத்துவேலுக்கு பயங்கரமா கோபம் வந்து பொண்டாட்டிக்கிட்ட நகை எங்க போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ நகையை கடல்ல தூக்கி போட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த நகை எங்க போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அதை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இங்க நம்ம meena வையும் senthil ஐயும் தான் காமிக்கிறாங்க. நம்ம senthil டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் அது இதுன்னு எதோ ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம meena வந்து வழக்கம் போல நக்கலா பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு மட்டும் வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் பாரு உன்னைய உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறேன் அப்படின்னு senthil சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோட பொறுத்தளவு இந்த ரெண்டே ரெண்டு சீனு தாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.